الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் கூறும் அழகிய வரலாறுகள் என்ற தலைப்பினூடாக சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லப்படக்கூடிய நான்கு மிக முக்கியமான வரலாறுகளில் குகை தோழர்கள் பற்றிய வரலாறு குறித்தும், இரு பெரும் தோட்டங்களுக்கு சொந்தக்காரராகிய ஒரு மனிதனுடைய வரலாறுகள் குறித்தும் நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைய தினம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை விட அறிவாளியான அல்லாஹ்வின் ஒரு அடியாரை தேடி மேற்கொண்ட பிரயாணம் குறித்து நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல பகுதிகளிலேயும் பேசுகிறான். ஆனால் இந்த பிரயாணம் குறித்து சூரத்துல் கஹ்விலே மாத்திரம்தான் அல்லாஹு தாலா பேசுகிறான். ஏனைய நாங்கள் பார்த்த இரண்டு நிகழ்வுகள் போன்று, சம்பவங்கள் போன்று, அந்த இரண்டு சம்பவங்களையும் அல்லாஹு தாலா கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்தில் மாத்திரம்தான் கூறுகிறான். அதே போன்று இந்த அல்லாஹ்வின் நல்லடியாரை தேடி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்ட பிரயாணம் குறித்தும் சூரத்துல் கஹ்ஃபில் மாத்திரம்தான் அல்லாஹு தாலா பேசுகிறான். சூரத்துல் கஹ்ஃபிலே அறுபதாவது வசனம் தொடக்கம் எண்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த பிரயாணம் குறித்து பேசுகிறான். அதே போன்று சஹீல் புகாரிலேயும் சஹீ முஸ்லிமிலேயும் இந்த வரலாறுகள் பரிபூர்ணமாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படக்கூடிய உறுதியான தூதர்கள். எவ்வளவுதான் பிரச்சனைகள் சோதனைகள் அவர்களுடைய தாவா களத்தில் ஏற்பட்ட போதிலும் உறுதியாக இருந்தவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்து மிக முக்கியமான தூதர்களில் ஒருவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஐந்து நபிமார்களும் உலுல் அஸ்ம்கள் என்று சொல்லப்படக்கூடிய நபிமார்கள். அதிலே ஒருவர் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேலருக்கு தூதராக என்ன செய்யப்படுகிறார்கள், அனுப்பப்படுகிறார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்களுக்கு யூதர்கள் என்ன செய்யப்படும், வரலாற்றிலே சொல்லப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹோடு நேரடியாக பேசியவர்கள் இரண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள். யார் யார்?
சொல்லுங்க. ஒன்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், வகல்லமல்லாஹு மூசா தக்லீமா, அல்லாஹு தாலா நபி மூசாவோடு பேசுவதாக பேசினான். இரண்டாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மியராஜ் பயணத்திலே அல்லாஹோடு என்ன செய்தார்கள்? பேசினார்கள். இந்த உலகத்திலேயே இரண்டே இரண்டு மனிதர்கள் தான் அல்லாஹோடு பேசியவர்கள். அதிலே ஒருவர் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வரலாற்றினுடைய ஆரம்பம் ஹதீஸ்களில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அந்த பிரயாணத்தை மேற்கொள்வதைத்தான் ஆரம்பிக்கிறான். அதற்கு முன்னர் நடந்த நிகழ்வை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களுக்கு பனு இஸ்ரவேலர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கேட்கப்படுகிறது, ஐயுன் நாசி அலமு, இந்த உலக மக்களில் மிக அறிவாளி யார்? இந்த உலக மக்களில் மிக அறிவாளி யார்? அப்பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் ஒரு தூதர், இந்த சமுதாயத்துக்கு தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறோம், எனவே நமக்கு வஹி வந்து கொண்டிருக்கிறது, எனவே இந்த உலகத்திலே அறிவாளியாக நாம் தான் இருக்க முடியும் என நினைத்து அன நான் என்று சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா உடனே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டிக்கிறான். ஃபஅதப அல்லாஹு அலைஹி இது லம் யருத்தல் இல்ம இலைஹி. ஏன் அல்லாஹு தாலா கண்டிக்கிறான்? இது குறித்த விடயத்தில் அல்லாஹ் தான் மிக அறிந்தவன் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லவில்லை. அல்லாஹு அஅலம் என்று என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. இந்த உலகத்திலே யார் அறிவாளி என கேட்கப்படுகிறது, அதற்கு பதிலாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு அஅலம் என்று சொல்லவில்லை. மாற்றமாக அவர்கள் நினைத்தார்கள், நாம் தூதராக இருக்கிறோம், நமக்கு வஹி வருகிறது, எனவே இந்த உலகத்திலே மிக அறிவாளியாக நான் தான் இருக்க முடியும் என நினைத்து அன என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்பொழுது அல்லாஹு தாலா வஹி அறிவித்தான், இன்னலி அபுதன் பி மஜ்மஇல் பஹ்ரைன், இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடத்தில் என்னுடைய ஒரு அடியார் இருக்கிறார். ஹுவ அஅலமு மின்க, அவர் உங்களை விட மிக அறிந்தவர், அவர் உங்களை விட மிக அறிந்தவர். எனவே அவரை சந்திப்பதற்காக வேண்டி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தயாராகிறார்கள். இந்த சம்பவத்திலே நாங்கள் பெறக்கூடிய மிக பெரும் படிப்பினைகளில் ஒன்று, நான் தான் அறிந்தவன், எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்கின்ற ஒரு எண்ணம் யாரிடமும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. வஃபௌக குல்லிதி இல்மின் அலீம், அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே, ஒவ்வொரு அறிவாளிக்கும் மேல ஒரு அறிவாளி என்ன செய்வான், இருப்பான். யாரெல்லாம் நான் ஒரு அறிவாளி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறானோ அவனுக்கு மேல ஒரு அறிவாளி இருப்பான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையிலே அவர் ஒரு பெரும் அறிவாளி என்று நினைப்பதற்கான சகல தகுதிகளும் அவர்களுக்கு இருக்கிறது. ஏன் அவர் ஒரு தூதர். அப்படி இருந்தும் கூட அல்லாஹு தஆலா என்ன செய்தான், அவரை கண்டித்தான்.
எனவே நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை விட ஒரு அறிவாளி இருக்கிறார் என்றால் அவரிடம் நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையிலே என்ன செய்கிறார்கள்? பிரயாணத்துக்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதில் மஜ்மஉல் பஹ்ரைன், இரண்டு கடல்கள் சந்திக்கின்ற இடம், இது எது என்பதிலே முஃபஸ்ஸிரங்களுக்கு மத்தியிலே, அல் குர்ஆனுக்கு தஃப்சீர் எழுதக்கூடிய அறிஞர்களுக்கு மத்தியிலே பல கருத்துகள் இருந்தாலும் இதுதான் அந்த இடம் என்பதற்கான எந்த ஒரு உறுதியான ஆதாரங்களும் என்ன கிடையாது. ஷிங்கைத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் அவருடைய தஃப்சீரிலே குறிப்பிடுகின்ற பொழுது சொல்வார்கள், இரண்டு கடல்களும் சந்திக்கின்ற அந்த இடம் எது என்பதிலே குர்ஆன் சுன்னாவில் எந்த ஆதாரமும் கிடையாது. அதே நேரத்தில் அதை ஆய்வு செய்து கண்டுபிடிப்பதில் எந்த பிரயோசனமும் கிடையாது. அப்போ நாங்கள் அதா இருக்கும் இதா இருக்கும் அது இது என்று பேசுறதுல எந்தவித அர்த்தமும் கிடையாது. அதை கண்டுபிடித்ததால் என்ன ஒரு பிரயோசனமும் யாருக்கும் என்ன செய்ய போவது கிடையாது, இடம்பெற போவது கிடையாது. எனவே தான் அது தொடர்பாக பேச தேவையில்லை என்கிற அடிப்படையில் இமாம் ஷிங்கீத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். இப்பொழுது நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு இறை ஒரு இளைஞர் இருந்தார். அவர் அவர்களுடைய ஒரு பணியாளர் என்று சொல்லப்படுகிறது, அல்லது அவருடைய நண்பர் என்று சொல்லப்படுகிறது, யூஷா பின் நூன். அவர் பிற்காலத்தில் ஒரு நபியாகவும் தெரிவு செய்யப்பட்டார் என்கின்ற கருத்துக்களும் என்ன இருக்கின்றன. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்பொழுது யூஷா பின் நூனிடம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். வயது கால மூசா லி ஃபதாஹு, தன்னுடைய இளைஞருக்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், லா அப்ரஹு ஹத்தா அபுலுக மஜ்மஅல் பஹ்ரைன், இரண்டு கடல்கள் சந்திக்கின்ற அந்த இடத்தை அடையும் வரைக்கும் நான் நீண்ட பிரயாணம் செய்து கொண்டே இருக்க போகிறேன். அவ் அம்திய ஹுகுபா, அல்லது எவ்வளவுதான் தூரமான அது பிரயாணமாக அமைய பெற்றாலும் அந்த இடத்தை அடையும் வரைக்கும் நான் என்ன செய்ய போகிறேன், பிரயாணம் செய்ய போகிறேன். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த மஜ்மஉல் பஹ்ரைனை எப்படி அறிந்து கொள்வது, இரண்டு கடல்களும் சங்கமிக்கின்ற அந்த இடத்தை எப்படி அறிந்து கொள்வது என்று அல்லாஹ்விடம் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள். யா ரப், ரப்பே, ஃபகைஃப லீ பிஹி, அதை நான் எப்படி அறிந்து கொள்வது? இதில் ஹதீதையும் சொல்லும், இடையிடையே தேவைப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் ஹதீதில் வரும், தேவைப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் குர்ஆன் வசனங்கள் என்ன செய்யும் வரும். தொடராக குர்ஆன் வசனங்கள் மாத்திரம் கிடையாது. குர்ஆனிலே சொல்லப்படாத மேலதிக தகவல்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறார்கள், ஹதீதிலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே யா ரப், ரப்பே, ஃபகைஃப லீ பிஹி, எப்படி நான் அறிந்து கொள்வது? அப்பொழுது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், தஅஹுது மஅக ஹூதன் ஃபதஜஅலுஹு ஃபீ மிக்தல், ஒரு மீனை எடுத்து ஒரு கூடையில் நீ எடுத்துக்கொள், ஒரு மீனை எடுத்து அதை ஒரு கூடையில் போட்டுக்கொள். ஃபஹைதுமா ஃபகத்தல் ஹூத ஃபஹுவ தம்ம, அந்த மீன் எங்கே மிஸ் ஆகிறதோ அதுதான் அந்த இடம். மஜ்முல் பஹ்ரைன், இரண்டு கடல்கள் சந்திக்கின்ற என்னுடைய நல்லடியார் உங்களை விட அறிவாளி இருக்கக்கூடிய இடம், நீங்கள் எங்கே அந்த மீனை மிஸ் பண்ணுகிறீர்களோ அந்த இடம்தான். இப்பொழுது நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மீனை எடுக்கிறார்கள். அந்த மீன் இறந்து போன மீன், அந்த மீன் உணவுக்காக தயார் செய்யப்பட்ட மீன்.
உயிரோடு இருக்கக்கூடிய மீன் கிடையாது, உணவுக்காக தயார் செய்யப்பட்ட இறந்த மீன். இதை எடுத்து கூடையிலே போட்டுக்கொண்டு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்ன செய்கிறார்கள்? செல்கிறார்கள். ஹத்தா இதா அத்தையா அஸ்ஸஹரத, ஒரு பாறாங்கல்லிடம் வருகின்ற வரைக்கும் நீண்ட பிரயாணம் செய்கிறார்கள். ஒரு பாறாங்கல்லிடம் வருகிறார்கள். வதஆ ருஊசஹுமா ஃபனமா ஃபனாமா, அந்த பாறாங்கல்லிலே ரெண்டு பேரும் தலையை சாய்த்தார்கள், இரண்டு பேரும் தூங்கி விடுகிறார்கள். வல்தரபல் ஹூத்து ஃபில் மிக்தல், கூடையில் இருந்த மீன் அப்படியே துள்ளி பாய்ந்து ஃபஹரஜ மின்ஹு, கூடையிலிருந்து வெளியேறி ஃபசகத ஃபில் பஹர், கடலிலே விழுந்து விட்டது. இந்த மீன் உண்மையிலேயே சமைப்பதற்காக வேண்டி, சாப்பிடுவதற்காக வேண்டி சமைக்கப்பட்ட இறந்த மீன். புகாரினுடைய அறிவிப்பிலே அவர்கள் தலை வைத்து தூங்கிய அந்த பாறாங்கல்லுக்கு கீழால் ஒரு நீரூற்று இருந்தது. யுகாலுலஹா அல் ஹயா, அந்த நீரூற்றுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய நீர் என்பதாக பெயர் சொல்லப்படுகிறது. லா யுசீபு மின் மாஇஹா ஷைஉன் இல்லா ஹய்ய, அந்த நீரூற்றிலிருந்து ஒரு நீர்த்துளி இறந்த ஒன்றிலே விழுந்து விட்டால் அது உயிர் பெற்றுவிடும். ஃபஅசாபல் ஹூத்த மின் மாஇ தில்கல் ஐன், அந்த நீரூற்றிலிருந்து ஒரு துளி நீர் அந்த மீனிலே பட்டது, அந்த மீனிலே பட்டது. ஃபதஹர்ரக, உயிர் பெற்று அசைந்து, வன் செல்ல மினல் மிக்தலி, அந்த கூடையிலிருந்து பாய்ந்து ஃபதஹலல் பஹர, கடலுக்கு சென்று விட்டது. அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபலம்மா பலகா மஜ்மஅ பைனிஹிமா, அந்த இரண்டு கடல்களும் சந்திக்கின்ற இடம் அதுதான். மீன் மிஸ் ஆயிட்டு இந்த இடம்தான் அந்த அல்லாஹினுடைய நல்லடியார் இருக்கக்கூடிய இடம். இரண்டு கடல்களும் சந்திக்கின்ற அந்த இடத்தை அவர்கள் அடைந்த பொழுது நசியா ஹூத்தஹுமா, மீனுடைய விடயத்தை அவர்கள் மறந்து விட்டார்கள். அல்லாஹ் தாலா என்ன சொன்னார்? மீன் எங்க மிஸ் ஆகுதோ அங்கதான் அவர் இருக்காருன்னு சொன்னார். இவங்க ரெண்டு பேரும் அந்த பாறாங்கல்ல தலையை வச்சு தூங்கினாங்க, எழும்பி பிரயாணத்தை என்ன செய்யறாங்க, மேற்கொள்றாங்க. அந்த மீனை மறந்து விட்டார்கள். ஃபத்தஹத சபீலஹு ஃபில் பஹரி சரபா, நீந்தி செல்லக்கூடிய ஒரு வழியை கடலிலே அந்த மீன் எடுத்துக்கொண்டது. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபலம்மஸ்தைகல, அவர்கள் தூங்கி விழித்த பொழுது நசிய சாஹிபுஹு ஐ யுக்பிரஹு பில் ஹூத், மீன் தப்பிச் சென்று விட்டது என்கின்ற தகவலை சொல்ல யூஷா பின் நூன் மறந்து விட்டார். ஃபந்தலகா பகியத்த யௌமிஹிமா வ லைலத்தஹுமா, எஞ்சி இருந்த அவர்களுடைய இரவு பொழுதும் பகல் பொழுதையும் பிரயாணத்திலே மேற்கொள்கிறார்கள். அவர்கள் வர வேண்டிய இடத்தை தாண்டி என்ன செய்கிறார்கள்? அவர்கள் எங்கே ஓய்வெடுத்தார்களோ அந்த இடம்தான் அவர்கள் உண்மையிலேயே வர வேண்டிய இடம்.
அந்த மீன் மிஸ் ஆயினங்கிறத யூஷா பின் நூன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவிப்பதற்கு மறந்து விட்டார்கள். ஆல்ரெடி அறிவித்திருந்தால் அதுதான் இடம் என்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெரிந்திருக்கும். ஏன் அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டால் எங்கே மீன் மிஸ் ஆகிறதோ அதுதான் என்ன நீங்கள் செல்ல வேண்டிய இடம். இப்ப மறந்த காரணத்தினால ரெண்டு பேரும் என்ன செய்கிறார்கள்? அந்த நாளில் மிஞ்சிய பகல் பொழுதும் மிஞ்சிய இரவு பொழுதும் பிரயாணம் மேற்கொள்கிறார்கள். ஹத்தா கான ஹத்தா இதா கான மினல் கத், அடுத்த நாள் ஆகிவிட்டது, பிரயாணம் மேற்கொள்கிறார்கள். இப்பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபலம்மா ஜாவஸா, அந்த இரண்டு பேரும் அந்த குறித்த இடத்தை கடந்த பொழுது கால லிஃபதாஹு, தன்னுடைய நண்பர் யூஷா பின் நூனுக்கு சொன்னார், ஆத்தினா கதாஅனா, எங்களுடைய உணவை எடுத்து வாருங்கள், சமைக்கப்பட்ட மீனை எடுத்து வாருங்கள். லகது லகீனா மின் சஃபரினா ஹாதா நசபா, எங்களுடைய இந்த பிரயாணத்திலே கடும் சிரமத்தை நாங்கள் என்ன செய்து விட்டோம், சந்தித்து விட்டோம். அப்பொழுது யூஷா பின் நூன் அவர் சொல்லுகிறார்கள், அர ஐத்த, நீங்கள் கவனித்தீர்களா, இது அவைனா இல ஷஹ்ரா, நாங்கள் பாலைவ அந்த பாறாங்கல்லிலே ஓய்வெடுத்தோமே, ஃப இன்னி நசீத்துல் ஹூத, நான் அந்த மீன் விடயத்தை உங்களுக்கு சொல்லுவதற்கு மறந்து விட்டேன். வமா அன்சானிஹி இல்ல ஷைத்தான் அன் அதுக்குரா, நான் அதை உங்களுக்கு சொல்லாமல் என்னை மறக்கடிக்க செய்தது ஷைத்தான் தான். ஷைத்தான் தான் என்னை என்ன செய்து விட்டான், அந்த விடயத்தை சொல்லாமல் மறக்கடிக்க செய்து விட்டான். வத்தஹத சபீலஹு ஃபில் பஹ்ரி அஜபா, அது இறந்த மீன் கடலிலே ஆச்சரியமாக என்ன செய்து விட்டது, சென்று விட்டது அப்படின்னு என்ன செய்கிறார்கள் யூஷா பின் நூன் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த சஹ்ரா, அந்த பாலை, அந்த பாறாங்கல்லை கடக்கும் வரைக்கும் எந்த சிரமமும் அவருடைய பிரயாணத்தில் என்ன செய்யல, இருக்கல. குறித்த இலக்கை கடந்த பின்னர் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள், சிரமத்தை உணர்ந்தார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்போ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், தாலிக மா குன்னா நப்கி, நாங்கள் தேடி வந்த இடம் அதுதான், நாங்கள் தேடி வந்த இடம் அதுதான். ஃபர்தத்தா அலா ஆசாரிஹிமா கஸஸா, எனவே அவர்கள் எந்த வழியால வந்தார்களோ அதே வழியால திருப்பி என்ன செய்தார்கள், ரிட்டர்ன் ஆகிறார்கள். அந்த அடிகளை பார்த்து அவர்கள் வந்த வழியால் என்ன செய்கிறார்கள், மீண்டும் பயணிக்கிறார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஃபவஜதா அப்தம் மின் இபாதினா, இப்பொழுது அல்லாஹ்வின் நல்லடியார்களில் ஒரு அடியாரை அந்த ரெண்டு பேரும் அடைந்து கொண்டனர், அந்த ரெண்டு பேரும் பெற்றுக்கொண்டனர். ஆத்தைனாஹு ரஹ்மத்தம் மின் இந்தினா, எங்களிடம் உள்ள ரஹ்மத்தை நாம் அவருக்கு கொடுத்திருந்தோம். வஅல்லம்னாஹு மில்லதுன்னா இல்மா, எங்களிடம் உள்ள அறிவை அவருக்கு நாம் கற்றுக் கொடுத்திருந்தோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இவர்கள் ரிட்டர்ன் ஆகி அந்த இடத்துக்கு போகிறார்கள். ஃபைதன் ரஜுலுன் முசஜ்ஜா சௌபன், ஒரு போர்வையால் போத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்த்தார்கள். ஃபஸல்லம அலைஹி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதர் மீது சலாம் சொன்னார்கள். ஃபகாலல் ஹதிரு, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹு தாலா அவருடைய பேரை அல் குர்ஆனிலே சொல்லவில்லை. நல்லடியார், அபுதம் மின் இபாதினா, எங்களுடைய நல்லடியார்களில் ஒரு அடியார் என்று தான் அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான் சொல்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவர்தான் ஹதிர். வ அன்னா பி அர்லிக சலாம். இப்பொழுது அவருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, உங்களுடைய இந்த பூமியிலே சலாம் அறியப்படாத ஒன்று, நீங்கள் எப்படி சலாம் சொன்னீர்கள்? அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், அன மூசா, நான் மூசா, மூசா பனி இஸ்ராயில். அப்பொழுது கேட்கிறார்கள், பனு இஸ்ரவேலுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மூசாவா? கால நான். இப்படியே அந்த வரலாறு என்ன செய்கிறது, தொடர்கிறது. அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த இடத்துல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதிர் என்று சொல்கிறார். அவருடைய பெயரை ஹதிர் என்று சொல்கிறார்கள். ஹதிர் என்றும் சொல்லலாம், ஹிதிர் என்றும் என்ன செய்யலாம், சொல்லலாம். லிசானுல் அரபில் இப்னு மன்தூர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அந்த பெயரை ஹதிர் என்றும் நாங்கள் மொழியலாம், ஹிதிர் என்றும் மொழியலாம். ஹிதிர் என்று மொழி மொழிவதுதான் மிகவும் சிறந்தது என்பதாக என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அன்பிற்குரிய உறவுகளே, இவர் ஒரு நபியா என்பதிலே பல வகையான கருத்துகள் அறிஞர்களுக்கு மத்தியில, சலஃபுகளுக்கு மத்தியில என்ன செய்கிறது, நிகழ்கிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், ஆத்தைனாஹு ரஹ்மத்தம் மின் இந்தினா, எங்களிடம் இருக்கக்கூடிய ரஹ்மத்தை அவருக்கு நாம் வழங்கியிருந்தோம். இந்த ரஹ்மத்தை சில அறிஞர்கள் சொல்கிறார் நுபுவத், நபித்துவத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருந்தான், கொடுத்திருந்தான். அவர் தூதர் கிடையாது, ஆனால் ஒரு நபியாக என்ன செய்திருக்க முடியும், இருந்திருக்க முடியும். ஏனென்றால் அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், வ அல்லம்னாஹு மில்லதுன்னா இல்மா, எங்களிடம் இருக்கக்கூடிய அறிவை நாம் என்ன செய்திருந்தோம், கற்றுக் கொடுத்திருந்தோம். பின்னால நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து பிரயாணம் செய்கின்ற பொழுது சில நிகழ்வுகள் ஏற்படும். அந்த நிகழ்வுகள் மறைவான அறிவோடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளாக என்ன செய்யும், இருக்கும். அப்ப மறைவான அறிவு ஒருவருக்கு வழங்கப்படுகிறது என்றால், அது சொல்லப்படுகிறது என்றால் அவர் ஒரு நபியாகத்தான் இருக்க முடியும் என சில அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்லுகிறார்கள். ஆனால் அப்துல் ரஹ்மான் சாதி ரஹிமஹுல்லா அவர்கள் தப்சீரிலே விளக்குகின்ற பொழுது அல்லாஹு தாலா சொல்கிறான், அபுதம் மின் இபாதினா, எங்களுடைய அடியார்களில் ஒரு அடியார் என்று சொல்கிறார். அவர் ஒரு நபியாக இருந்திருந்தால் அல்லாஹு தாலா நபி என்றே என்ன செய்திருப்பான், சொல்லியிருப்பான். நபிமார்கள் அல்லாத சிலருக்கும் அல்லாஹு தாலா சில அற்புதங்களை என்ன செய்திருக்கிறான், நிகழ்த்தி இருக்கிறான். நாங்கள் பார்க்கிறோம் மரியம் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாய்க்கு நாங்கள் வஹி அறிவித்தோம் என்று என்ன செய்கிறான், சொல்கிறான். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் ஒரு சாலிஹான சிறந்த ஒரு நல்லடியார் என்பதுதான் சிறந்த கருத்தாக எங்களுக்கு என்ன செய்கிறது, தோன்றுகிறது. எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இதற்கு பின்னால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து பயணிக்கப் போகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த சந்தர்ப்பத்திலே இதனுடைய தொடரை நாம் பார்க்கலாம். வல்ல ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு நான் தான் அறிவாளி, நான் தான் எல்லாம் தெரிந்தவன் என்கின்ற ஆவணத்தை விட்டு ஆணவத்தை விட்டும் அல்லாஹு தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். அதே நேரத்தில் இல்மை கற்கின்ற விடயத்தில் மிகவும் ஆசையுள்ளவராக இருக்கணும். இப்போ உங்களை விட ஒரு அறிவாளி இருக்கிறார் என்று அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பொழுது அவர் யார், அவரிடம் நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆசை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன செய்தது, உடனே ஏற்பட்டு உடனே என்ன செய்தார்கள், எவ்வளவு அம்லிய ஹுக்குபா, சிலர்கள் வருடக்கணக்கில் என்ன செய்தார்கள், பிரயாணம் செய்தார்கள் என்றும் என்ன செய்கிறார்கள், சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு ஆசை கொண்டு நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அறிவாளியை சந்தித்து அவரிடம் நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் என்ன செய்தார்கள், பிரயாணம் மேற்கொண்டார்கள். அப்படியாக மார்க்க அறிவை கற்றுக்கொள்கின்ற விடயத்தில் நாங்களும் என்ன செய்யணும், ஆர்வமுள்ளவர்களாக மாற வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே எது பொருத்தமான வாழ்க்கையாக அல்லாஹு தாலா பிரகடனப்படுத்தியிருக்கிறானோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வான பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவதி அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.